Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா கால்நடை வளர்ப்பில் அதிகப்படியான லாபத்தை எடுக்கணும், இல்லை வெற்றிகரமாக நடத்தணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்களை நம்ம வெற்றிகரமாக கொண்டு போனால் தான் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் முதலாவது விஷயம் பார்க்கும்போது தீவன மேலாண்மையாக சொல்லியிருந்தேன். இப்போ அந்த தீவன மேலாண்மையை தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியாக வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நண்பா, கால்நடை வளர்ப்பில் ஆர்வமுள்ள நண்பர்களுக்காக இந்த பதிவு. ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தீவனங்களை வச்சு சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரீங்க அப்படின்ற பட்சத்தில் வருடம் முழுவதும் கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்களை உங்களால் பூர்த்தி பண்ண முடியல, அதாவது பசு தீவனம், உலர் தீவனம் இது எல்லாம் உங்களால் பூர்த்தி பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் கால்நடைகளுக்கு வந்துட்டு அதிகப்படியான இழப்புகளை நீங்கள் சந்திப்பீங்க. ஒரு இழப்புன்னு சொல்லக்கூடியது பெரியதளவில் நடந்தால் தான் இழப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லை, சிறிதளவில் நடந்தாலும் நம் பார்வைக்கு அது தெரியல அப்படின்ற பட்சத்தில் அதுவும் ஒரு வகையில் இழப்பு தான். அதாவது நீங்கள் ஒரே வகை தீவனங்களை கொடுக்கும்போது கால்நடைகளுக்கு நுண்ணூட்ட சத்து குறைபாடு வரும். அதே நேரத்தில் ஒரே வகை தீவனத்தை கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அடுத்த தீவனத்துக்கான சத்து வந்துட்டு சேராமல் இருக்கும். அதாவது ஒரு தீவனங்களில், அதாவது நீங்கள் உதாரணத்துக்கு தீவன புல்லு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த தீவன புல்லுக்கு உண்டான சத்து மட்டும்தான் இருக்கும், மற்ற சத்து இருக்காது. தீவன புல்லில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நீர் சத்து இருக்குது. அதனால் மாடுகளுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் நல்லாயிருக்கும், போக போக நீர்த்தன்மை வந்துட்டு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு இயற்கையில் மேய்ச்சலுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கால்நடைகளை இயற்கையில் மேய்க்கும் போது பல வகையான செடிகளை சாப்பிடும்போது எல்லா தாது சத்துக்குமே கொஞ்சம் ஓரளவு மிக்ஸ் ஆகிட்டு வந்துடும். இல்லை நீங்கள் மாடை வந்துட்டு ஒரு இடத்துல வச்சுட்டு தான் தீனி போடுறீங்க, வாங்கி தான் போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கால்நடைகளுக்கு தேவையான சத்தை முழுசாக பூர்த்தி பண்ண முடியாது. அப்போ வந்துட்டு கடையிலேருந்து கிடைக்கக்கூடிய தீவனங்களை நம்ம பயன்படுத்தலாம். அதில் பார்த்திங்கன்னா அவங்க ஆல்ரெடி தாதுப்பு கலவை, கலந்த கலவை இதெல்லாமே பயன்படுத்தியிருப்பாங்க. நமக்கு கூடுதலாக தேவைப்படுது, இல்லை நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் கூட நம்ம தாதுப்பு கலவையை வந்துட்டு தனியாக வாங்கி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கறதுனால கால்நடைகளுக்கு தேவையான அனைத்து விதமான நுண்ணூட்ட சத்துக்களும் கரெக்டாக இருக்கும். கால்நடைகளுக்கு தேவையான நுண்ணூட்ட சத்து சரியாக இல்லைன்ற பட்சத்தில் மாடுகளுக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் வரும். அதாவது மாடு கொஞ்ச நேரம் கூட நின்றுட்டு இருக்காது, உடனே உடனே படுக்க தொடங்கும். அதே நேரத்தில் சினைப்பிடிப்பு தன்மை அதிகமாக இருக்காது. நீங்கள் பல முறை சினை போட்டும் சினை நிற்கவே நிற்காது. என்ன தான் வயிறு கழுவி போட்டிங்கனாலுமே நிற்காது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாடுகள் பார்த்திங்கன்னா பருவத்துக்கு வரக்கூடிய தன்மை கூட வராமல் தள்ளி போயிட்டுருக்கும். ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் அதுக்கு சரியான நுண்ணூட்ட சத்து இல்லை அப்படின்ற பட்சத்தில் நடக்கக்கூடியது எதுவுமே முறையாக இருக்காது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், கால்நடைகளுக்கு தேவையான தீவன மேலாண்மை சரியாக இருக்கணும். அது வந்துட்டு பசு தீவனமாகட்டும், உலர் தீவனமாகட்டும், அடர் தீவனமாகட்டும் எல்லாமே நம்ம சரியாக இருக்குன்ற பட்சத்தில் கால்நடைகள் வருஷத்துக்கு ஒரு கன்று போடும். இதனால் பார்த்திங்கன்னா நமக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும். நம்ம வந்துட்டு செய்யக்கூடிய சின்ன சின்ன தப்புகள் வந்துட்டு இப்போ 10 ரூபாய் மிச்சம் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு நம்ம அதிகப்படியான தொகையை வந்துட்டு இழந்துட்ருக்கோம். ஒரு மாடு வந்துட்டு சரியாக பருவத்துக்கு வரல, கன்று போடலை அப்படின்ற பட்சத்தில் இழப்புகள் வந்துட்டு நமக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்கள் எந்தெந்த அளவில் கொடுக்கலாம், எந்த மாதிரி தீவனங்கள் எல்லாம் கொடுக்கலாம் அப்படின்றத ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோவில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் வரக்கூடிய அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you friends.